Taste Daily. Taste the Daily.
M G R pictures, M G R சொந்த தயாரிப்புல adimaipenn படம். அந்த படத்துல பாடல்கள் ஒன்னொன்னு எப்படி? ஏன்னா எம்ஜிஆர் விரும்புவதெல்லாம் பெஸ்ட் இல்ல, எம்ஜிஆர் விரும்புவதெல்லாம் the best. MGR கேட்டிருக்காரு, vaali என்ன அம்மா என்றால் அன்பு இந்த பாட்டை jayalaitha பாட வச்சிருக்கனே எப்படி ஓகேவான்னு உடனே அப்ப vaali சொல்லியிருக்காரு, எனக்கு தான் இது முன்னாடி தெரியுமா, பல வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமே. எம்ஜிஆர் என்ன சொல்றீங்க, இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்து நீங்க என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லி நான் தான் முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்பே பல பாடல்கள்ல தெரிஞ்சோ தெரியாமலோ தீர்க்கதரிசனமா சொல்லியிருக்கேன் இல்லையா? எம்ஜிஆரை தோற்கடிக்க, எம்ஜிஆரை அடிமைப்படுத்த இது ஒன்றை தவிர வேற எந்த வழியும் யாருக்கும் கிடையாது. திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். பாருங்க, மக்கள் திலகம் எம்ஜிஆர், vaali, ஆரூர்தாஸ். எம்ஜிஆருக்கும் வாலிக்கும் எவ்வளவு நெருக்கம் என்பது உலகறியும். எம்ஜிஆருக்கும் ஆரூர்தாசுக்கும் இடையே எவ்வளவு நெருக்கம் என்பது உலகம் அறியும். எம்ஜிஆரோடு நெருக்கம் கொள்ளாதவர்கள் தான் யார்? எம்ஜிஆரை நெருங்கி பார்க்காதவர்கள், நெருங்கி பேசாதவர்கள், நெருங்கி பழகாதவர்கள் கூட, எம்ஜிஆரை ஒரு முறை கூட நேரில் சந்திக்காதவர்கள் கூட எம்ஜிஆரோடு நேரில் இருந்து எம்ஜிஆரை ஆற தழுவி பழகியவர்களாகவே நினைத்துக் கொண்டிருப்பார்கள். எம்ஜிஆருக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி உண்டு. எம்ஜிஆர் பிக்சர்ஸ், எம்ஜிஆர் சொந்த தயாரிப்புல adimaipenn படம். எம்ஜிஆர் தான் முதல்ல டைரக்டரா இருந்து adimaipenn படம் கொஞ்சம் வளர்ந்தது. அப்புறமா எம்ஜிஆர் அதை தூக்கி தூர போட்டு இனிமே நம்ம டைரக்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லி டைரக்டர் கே சங்கரை கூப்பிட்டு, தன்னுடைய சம்மந்தி சங்கரை கூப்பிட்டு நீங்களே டைரக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் கதாநாயகன், எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரிப்பு, கே சங்கர் இயக்கம், திரையிசைத்தலகம் கே வி மகாதேவன் இசையமைப்பு. இந்த அடிமைப்பெண்ல கதாநாயகி கலைச்செல்வி jayalaitha இரட்டை வேடம், இவரோட அம்மாவாக பண்டரிபாய், நடிகர் சோ சந்திரபாபு, ஆர் எஸ் மனோகர், ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம், நட்சத்திர குடும்பம், பிரம்மாண்டமான தயாரிப்பு, adimaipenn சூப்பர் ஹிட் படம். அந்த படத்துல பாடல்கள் ஒன்னொன்னு எப்படி? தாயில்லாமல் நான் இல்லை அப்படி ஒரு பாட்டு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே அப்படி ஒரு பாட்டு, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது அப்படி ஒரு பாட்டு. அட அதை விடுங்க, எஸ்பிபி எம்ஜிஆருக்கு முத முதல்ல பண்ணாரே, ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா அப்படி பாட்டு. எம்ஜிஆரை அனைத்து பெண்களும் போற்றி பாடுவதாக காலத்தை வென்றவன் நீ காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. கவிஞர் அவிநாசிமன் எழுதிய பாடல். இத்தனை பாடல்கள் இருந்தது. அதில் இன்னும் ஒரு பாடல், அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. இப்போ வெளியாகி மாபெரும் வெற்றி கண்ட adimaipenn படத்தில் இந்த அம்மா என்றால் அன்பு அந்த பாடலை வைகறை நேரத்தில், அதிகாலை நேரத்தில் பசுவிடமிருந்து பால் கறந்து கொண்டு காலை வேலைகளை செய்து கொண்டு எம்ஜிஆர் என்கின்ற வளர்ந்து விட்ட அந்த குழந்தையை மடியில் கிடத்தி கொண்டு jayalaitha அவர்கள் பாடுவதாக, ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவே குரல் கொடுத்ததாக பாடல் பதிவு செய்தார்கள். அந்த பாட்டை குரல் கொடுத்து பாடியவர் தான் நடிக்க கலைச்செல்வி jayalaitha. அம்மா என்றால் அன்பு பாட்டு. ஆனால் இதே பாடல் ஏற்கனவே முதலில் டி எம் சவுந்தரராஜன் அவர் குரல் கொடுத்து பாடுவதாக ஒரு பாடல் பதிவாகிவிட்டது. அந்த பாடலும் கேட்பதற்கு அருமையாகத்தான் இருந்தது. கே வி மகாதேவன் இசையில் டி எம் சவுந்தரராஜன் எப்படி தாயில்லாமல் நான் இல்லை அந்த பாட்டு குரல் கொடுத்தாரோ அது மாதிரி அம்மா என்றால் அன்பு அது சற்று இந்த மெட்டு வேறு ஒரு பாங்கில் வரும். டி எம் எஸ் குரல் கொடுத்து பாடும்போது மெட்டு எந்த பாங்கில் இருந்தால் என்ன, அது டி எம் எஸ் பாங்கு என்று ஆகிவிடாதா? ஆனாலும் எம்ஜிஆர் என்பவர் நம் கண்ணுக்கு நம் கண்ணுக்கு பெஸ்ட் என்று தெரிவது கூட எம்ஜிஆருக்கு சில கோணங்களில் குறையாக தெரியும். எம்ஜிஆர் உடனே அதை நிராகரித்து விடுவார். ஏன்னா எம்ஜிஆர் விரும்புவதெல்லாம் பெஸ்ட் இல்ல, எம்ஜிஆர் விரும்புவதெல்லாம் the best. எம்ஜிஆருக்கு பெஸ்ட் பிடிக்காது, எம்ஜிஆருக்கு the best தான் பிடிக்கும். உடனே காட்சியில் சில மாற்றங்கள் செய்து jayalaitha அவர்கள் இந்த படத்துல எம்ஜிஆருக்கு காதலியாக இருந்தால் கூட இந்த பாடலில் ஒரு அன்னை வடிவமாக எம்ஜிஆரை மடியில் கிடத்தி கொண்டு, எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் தோளில் சிறுபிள்ளைத்தனமாக சாய்ந்து கொண்டு, ஏன்னா எம்ஜிஆருக்கு ஆள் வளர்ச்சி இருக்கும், மன வளர்ச்சி இருக்காது, குழந்தை மாதிரியே இருப்பாரு. அப்படி வைகரை போட்டோகிராஃபில அம்மா என்றால் அன்பு அந்த பாட்டை நினைச்சீங்கன்னா இப்பவும் அப்படியே அதை காண கண்கோடி வேண்டும், கண்கொள்ளா காட்சி. இப்போ இந்த பாட்டை ஒலிப்பதிவு கூடத்துல கே வி மகாதேவன் மியூசிக் டைரக்ஷன்ல jayalaitha பாட வந்திருக்காங்க adimaipenn படத்துக்காக. அம்மா என்றால் அன்பு பாட்டு பாட வந்திருக்காங்க. ஒலிப்பதிவு கூடத்துல பாட்டு பாடி முடிச்சாச்சு. பாட்டு பிரமாதமா வந்திருக்கு, ஜெயலலிதாவே பாடியிருக்காங்க. பாடி முடிச்சோன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் டைம். இந்த அம்மா என்றால் அன்பு பாட்டை எழுதியவர் கவிஞர் vaali. இதை நீங்க மனதில் கொள்ள வேண்டும். இப்போ எம்ஜிஆர், கவிஞர் vaali இவங்கெல்லாம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ எம்ஜிஆர் கேட்டிருக்காரு, vaali என்ன அம்மா என்றால் அன்பு இந்த பாட்டை நம்ம அம்முவை, அம்முவேன்னா ஜெயலலிதாவை பாட வச்சிருக்கனே எப்படி ஓகேவான்னு உடனே அப்போ vaali சொல்லியிருக்காரு, எனக்கு தான் இது முன்னாடி தெரியுமா, பல வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமே. எம்ஜிஆர் என்ன சொல்றீங்க, இந்த முடிவே நாங்க இப்பத்தானே எடுத்தோம், அது எப்படி உங்க பல வருஷத்துக்கு முன்னாடி தெரியும்? அட இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்து நீங்க என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லி நான் தான் முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்பே பல பாடல்கள்ல தெரிஞ்சோ தெரியாமலோ தீர்க்க தரிசனமா சொல்லியிருக்கேன் இல்லையா? என்ன சொல்றீங்க vaali, உளராம சொல்லுங்க. அரச கட்டளை படத்துல இப்ப அரச கட்டளை வந்து அரச கட்டளை படம் வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் adimaipenn வருது. அந்த அரச கட்டளை கருப்பு வெள்ளை adimaipenn வண்டம், அவ்வளவுதான். அந்த அரச கட்டளையில ஒரு பாட்டு வரும். இதே கே வி மகாதேவன் தான் இசையமைப்பு. jayalaitha ஆடி பாடுவதாக சுசிலா குரல் கொடுத்து பாடிய பாடல். அந்த பாட்டை நான் தான் எழுதியிருந்தேன். vaali சொல்றாரு, என்ன பாட்டு? என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன், ஒரு குற்றமில்லாத மனிதன், ஒரு கோவில் இல்லாத இறைவன். இந்த பாட்டை நான் தான் எழுதினேன். அதை எழுதி எத்தனை வருஷம் ஆச்சு? என்னை பாட வைத்தவன் ஒருவன் சொன்னா அந்த பாட்டுல அன்னைக்கு சுசிலா குரல் கொடுத்தா கூட அந்த பாட்டுல ஆடி பாடி நடித்து என்னை பாட வைத்தவன் ஒருவன் என்று ஆடி பாடிய கலைச்செல்வி jayalaitha அவங்க அந்த பாட்டினுடைய பாடுபொருளாக அந்த மைய பொருளாக கதாநாயகனாக உங்களை நினைச்சிட்டு அவங்க பாடுறாங்க. பிற்காலத்தில் இத்தனை ஆண்டுகள் கழித்து அவங்களை நீங்க உங்க படம் adimaipenn பாட வைக்கிறீங்க. இதைத்தான் அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னுமே என்னை பாட வைத்தவன் ஒருவன் நான் சொல்லிட்டேன். எம்ஜிஆர் கவிஞர் vaaliயை பார்த்து அதிசயத்திருக்கிறார். எழுத்தாளர்கள் எழுத்தாளர்கள் தாயா, அந்த சமய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எதை எங்க வந்து பின் பண்ணி பிளான் பண்ணி எம்ஜிஆர் ஒரே அமுக்கு அமுக்குறாரு பாருங்க. எம்ஜிஆரை யாராலும் எளிதாக வென்றுவிட முடியும். எம்ஜிஆரை எளிதாக யாரும் அமுக்கிவிட முடியும். எம்ஜிஆரை யாரும் எளிதாக அடிமைப்படுத்தி விட முடியும். என்ன காரணம்? அன்பை காமிச்சிருங்க, உங்க அறிவார்த்தமான புத்தியினால உண்மையை பேசிருங்க, எம்ஜிஆர் கிட்ட பாசத்தை காட்டுங்க, எம்ஜிஆர் உடனே பிளாட் ஆயிடுவார். எம்ஜிஆரை தோற்கடிக்க, எம்ஜிஆரை அடிமைப்படுத்த இது ஒன்றை தவிர வேற எந்த வழியும் யாருக்கும் கிடையாது இந்த உலகில். அன்பு காட்டுங்கள், அறிவு காட்டுங்கள், பாசம் காட்டுங்கள், நேசம் காட்டுங்கள். எம்ஜிஆர் ஐஸ் கட்டி மாதிரி உருகிடுவார். vaali உருக்கிட்டார். எப்படி அந்த அரச கட்டளை படத்தில் என்னை பாட வைத்தவன் ஒருவன் என்று நான் அன்றே சொல்லிவிட்டேன். பல ஆண்டுகள் கழித்து adimaipenn jayalaithaவை நீங்கள் இன்றுதானே பாட வைத்திருக்கிறீர்கள் சொன்ன உடனே எம்ஜிஆர் vaaliயை ஆற தழுவி எம்ஜிஆர் கொஞ்சம் அப்படி அழுதுருக்காரு. vaali ஷாக் ஆயிட்டாரு. எம்ஜிஆரின் கண்ணீரை துடைத்து, ஏன் அழுகிறீங்க, நான் நல்லதுதானே சொன்னோம்னு சொல்ல, இல்லை vaali, எனக்காக தீர்க்க தரிசனமா எத்தனையோ பாடல்களை கொடுத்துருக்கீங்க, நீங்க சொன்னதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, ஆனா ஒண்ணு நடக்கலையே vaali. vaali என்ன? இல்ல, பணம் படைத்தவன் படத்துல எனக்காக ஒரு பாட்டு எழுதுனீங்க இல்லையா, மெல்லிசை மாமன்னர்கள் விஸ்வநாத ராமமூர்த்தியுடைய இசையில, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், அப்படி ஒரு பாட்டு எழுதினீங்களே vaali, அது நடக்கலையே வாலின்னு சொன்ன vaali உடனே எம்ஜிஆரை பிடித்து உலுக்கி கொண்டு, என்ன அப்படி சொல்றீங்க, உங்களுக்கு பிள்ளை இல்லைன்னு யார் சொன்னது? இன்னைக்கு உலகத்தில் உள்ள அத்தனை கோடி தமிழர்களும் உங்க பிள்ளை தானங்க. இன்னைக்கு அத்தனை பேரும் அவங்க அவங்க எல்லாரும் உங்களை தானங்க அவங்க தெய்வமா தாயா தந்தையா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேரை நீங்கள் அன்பால் வென்றிருக்கிறீர்கள். எத்தனை பேர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்லி உயிர் மூச்சாக சுவாசம் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவங்களையெல்லாம் நீங்க பிள்ளையா நினைக்கலையா? அது எப்படி நீங்க இதை நினைச்சு வருத்தப்படலாம் என்று எம்ஜிஆரை vaali உரிமையோடு கோபிக்க எம்ஜிஆர் இப்போது சுதாரித்துக் கொண்டு, ஆமா vaali, தப்புத்தான் தப்புத்தான், எனக்கு எத்தனை பேர் இருக்காங்க, நான் என்ன என் மேல பாசம் வச்சிருக்க எத்தனை பேர் இருக்காங்க என்று எம்ஜிஆர் சுதாரித்துக் கொண்டார். பாருங்க, உலகத்தையே வெற்றி கண்ட மாமனிதர் எம்ஜிஆருக்கு கூட தனக்குள் ஒரு குறை இருப்பதாக அவர் உணர, அது குறை இல்லை என்று ஒரு கவிஞன் சுட்டி காட்டியதும் எம்ஜிஆர் உடனே தன்னை திருத்திக் கொண்டு ஆகா என்று அவர் அகமகிழ, ஒரு முறை இதே மாதிரி தான் திரை வசனக்கடல் ஆயிரம் படங்களுக்கு மேல் வசனங்களை எழுதி குவித்த ஆரூர் தாஸ், எம்ஜிஆருக்கும் பல படங்கள் சிவாஜிக்கும் பல படங்கள் வசனங்களை குவித்து கொடுத்தவர். எம்ஜிஆர் மீது தீராத ஈடுபாடு கொண்டவர், எம்ஜிஆரோடு ஐக்கியமானவர், ஆரூர் தாஸோடு எம்ஜிஆர் ஐக்கியமானவர். இப்படி ஆரூர் தாசும் எம்ஜிஆரும் ஒரு தனிப்பட்ட அறையில் இருந்து பேசிக் கொண்டிருக்கும் போது கூட எம்ஜிஆர் ஆரூர் தாஸிடம் சொல்லி குறைப்பட்டிருக்கிறார். இரண்டு விஷயங்கள். ஒன்று, வாரிசு இல்லை என்று எம்ஜிஆர் சற்று வருத்தப்பட்டதாக ஆரூர் தாஸே கட்டுரையில் எழுதியிருக்கிறார். ஏ என்கிட்ட நேர சொல்லியிருக்கார் ஆரூர் தாஸ். ஒன்னு, வாரிசு இல்லை என்று. இன்னொன்னு, நான் நாலு வார்த்தை நல்ல தமிழ் படிக்காம போயிட்டேனேன்னு, நல்ல ஒரு கல்விமானாக இல்லாம போயிட்டேனேன்னு. அப்பதான் ஆரூர்தாஸ் சொல்லியிருக்காரு, அண்ணே வாரிசு என்ன வாரிசு, இன்னைக்கு நாட்டு மக்கள் அத்தனை பேர் உங்களை தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இது உங்களுக்கு வாரிசா தெரியலையா? அப்புறம் என்ன கல்வி? எம்ஜிஆர் என்கின்ற இந்த மாமனிதரே நாம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய புத்தகம் என்று அறிஞர்களை ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆரே ஒரு சிறந்த பாட புத்தகம். எம்ஜிஆர் பாடல்கள், எம்ஜிஆர் வசனங்கள், எம்ஜிஆர் படங்கள் ஒவ்வொன்றும் லைப்ரரி புத்தகம் மாதிரி. சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா. அது நீங்களே சொல்லலையா அந்த இறைவினை படத்துல? என்ன சொல்றீங்க நீங்க என்று எம்ஜிஆரை சற்று அப்படி அப்படி உலுப்பி விட ஆரூர்தாஸை எம்ஜிஆர் அரவணைத்திருக்கிறார். அன்பு என்றால் எம்ஜிஆர் இம்மிடியட் பிளாட். இப்படியாக எம்ஜிஆர் அவர்கள் அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டதால் இதை உணர்ந்த கவிஞர் முத்துலிங்கம், எம்ஜிஆரால் அரசவை கவிஞர் ஆக்கப்பட்ட கவிஞர் முத்துலிங்கம், எம்ஜிஆர் படங்களில் எம்ஜிஆருக்கு எத்தனையோ பாடல்களை எழுதி குவித்த முத்துலிங்கம், இன்று போல் என்றும் வாழ்க படத்தில் எம் எஸ் வி இசைக்கு எம்ஜிஆர் ஒரு மக்கள் மத்தியில் பாடுவதாக, அன்புக்கு நான் அடிமை கே ஜே ஜேசுதாஸ் பாட எம்ஜிஆர் அன்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு அடிமை, தொண்டர்களுக்கு அடிமை என்று பல்லவியாக எம்ஜிஆருக்கு முத்துலிங்கம் பாடல் வார்த்தைகளை குவித்து தரவில்லையா? ஆக எம்ஜிஆர் என்பவர் என்றுமே அன்புக்குத்தான் அடிமை என்று உணர இந்த வீடியோ பதிவு. நன்றியுடன் உங்கள் தோழர் L V Adhavan.